முக்கிய செய்தி, விருதுநகர் மாவட்டம் சதுரகிரியில் தீயணைப்பு துறையினர் மற்றும் வனத்துறையினர் பக்தர்களை கயிறு கட்டி இழுத்து வரக்கூடிய காட்சிகளை நாம் பார்க்கிறோம். அங்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய வெள்ளப்பெருக்கால் பக்தர்களை கயிறு கட்டி பத்திரமாக மீட்டு வருகின்றனர் தீயணைப்பு துறையினர் மற்றும் வனத்துறையினர். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் ஜெயலானி இணைகிறார். ஜெயலானி, அங்க இருக்கக்கூடிய நிலவரம் என்ன? முழுமையான விவரங்களை சொல்லலாம்.
சூர்யா, தென் தமிழகத்தில் கனமழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்த நிலையில் திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, தென்காசி, விருதுநகர் உள்ளிட்ட பகுதிகளில் நேற்று முதல் தொடர்ந்து கனமழை என்பது பெய்து வருகிறது. குறிப்பாக நெல்லை, தென்காசி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி உள்ளிட்ட பகுதிகளுக்கு ரெட் அலர்ட் என்பது விடுக்கப்பட்டிருந்தது. விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தவரை நேற்று மஞ்சள் அலர்ட் என்பது விடுக்கப்பட்டிருந்த நிலையில் இன்று காலை தற்பொழுது ரெட் அலர்ட்டாக அறிவிக்கப்பட்டுள்ளது. விருதுநகர் மாவட்டத்தில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழையின் காரணமாக மாவட்டத்தில் உள்ள பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நேற்று மார்கழி பிறப்பையொட்டி ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே உள்ள பிரசித்தி பெற்ற சதுரகிரி சுந்தரமாலயம் கோயிலுக்கு 800 முதல் 1000 பக்தர்களை மலையேறி சாமி தரிசனம் செய்ய அனுமதிக்கப்பட்டன. நேற்று ஒரு நாள் மட்டுமே பக்தர்களுக்கு அனுமதி என்பது வழங்கப்பட்டிருந்தது. குறிப்பாக காலை முதல் மாலை 4 மணி வரை மட்டுமே பக்தர்கள் செல்ல அனுமதிக்கப்பட்டிருந்தது. இரவில் பக்தர்களுக்கு தங்க அனுமதி இல்லாத சூழ்நிலையில் பக்தர்கள் மதியமே கோயில் அடிவார பகுதி நோக்கி இறங்கிவிட வேண்டும் என வனத்துறையினர் தெரிவித்திருந்தனர். இந்த நிலையில் நேற்று காலை இயல்பான சூழ்நிலை நிலவிய நிலையில் நேற்று மதியம் முதல் தொடர்ந்து, அதாவது 2 மணி முதல் விடிய விடிய தொடர்ந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் சுற்றுவட்டார பகுதியிலும் சதுரகிரி மலைப்பகுதியிலும் கனமழை என்பது பெய்து வருகிறது. இந்த நிலையில் நேற்று சதுரகிரி கோயிலுக்கு சென்று விட்டு திரும்பிய போது ஒரு 20 பக்தர்கள் வந்து, அதாவது கோயிலுக்கு செல்லும் வழியில் உள்ள மாங்காய் சங்கிலிப்பாறை, எலும்போடை உள்ளிட்ட பகுதியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதன் காரணமாக அந்த ஓடைகளை கடக்க முடியாமல் ஒரு 20 பக்தர்கள் தவித்தனர். இந்த நிலையில் தீயணைப்புத்துறையினர் மற்றும் ஆயுதப்படை காவலர்கள், வனத்துறையினர் அவர்களை மீட்பதற்காக சென்ற நிலையில் வெள்ளப்பெருக்கு அதிகரித்ததன் காரணமாக அவர்களை மீட்கும் பணி என்பது தோல்வியில் முடிந்தது. இந்த நிலையில் இன்று காலை தற்பொழுது தீயணைப்பு மற்றும் வனத்துறையினர், ஆயுதப்படை காவலர்கள் ஒன்று சேர்ந்து 20க்கும் மேற்பட்ட பக்தர்களை கயிறு கட்டி அந்த ஓடைகளை கடக்க செய்து தற்போது அடிவார பகுதிக்கு மீட்டு வந்துள்ளனர். தொடர்ந்து சதுரகிரி கோயில் மலைப்பகுதியில் ஒரு 200 பக்தர்கள் வரை பாதுகாப்பாக தங்க வைக்கப்பட்டுள்ளனர். நீர்வரத்து குறைந்த பின்பு அவர்கள் இறங்க வேண்டும் என வனத்துறை சார்பில் அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. சூர்யா.
விருதுநகர் மாவட்டம் சதுரகிரியில் ஓடையில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் ஓடையை கடக்க முடியாமல் பக்தர்கள் அவதிப்பட்டு வந்தனர். தீயணைப்புத்துறை மற்றும் வனத்துறையினரின் துரிதமான நடவடிக்கையில் கயிறு கட்டி பக்தர்கள் பத்திரமாக தற்பொழுது மீட்கப்பட்டுள்ளனர். இது தொடர்பான விவரங்களை வழங்கியதற்காக நன்றி ஜெயலானி.